Non veg samayal சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நல்லா மணக்க மணக்க ஒரு சூப்பரான மீன் குழம்பு எப்படி டேஸ்ட்டாக செய்யலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் நான்வெஜ் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு மீன் குழம்பு வச்சு செஞ்சு கொடுங்க. ஒரு தட்டு சோறு இருந்தாலும் பத்தவே பத்தாது. இன்றைக்கி நம்ம பண்ண போகிற அந்த மீன் குழம்புக்கு எந்த மாதிரி மீன் வாங்கியிருக்கிறோம், அந்த மீனை முக்கியமாக எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறத நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கிறோம். ஏன்னா மீன் குழம்பு வைக்கிறத விட மீனை க்ளீன் பண்ணுறது தான் ஒரு பெரிய வேலையாக இருக்கும். அதை இந்த வீடியோவில் உங்களுக்கு ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்குறோம். அதோட சூப்பராக ஒரு மசாலா ரெடி பண்ணி நச்சுன்னு இந்த குழம்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம்.
வணக்கம். இன்னைக்கு நம்ம non veg சமையலில் வந்து அயில மீன் குழம்பு தான் பார்க்க போகிறோம். அயில மீன் குழம்புக்கு இன்னைக்கு அயில மீன் எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு 600 கிராம் அயில மீனை வாங்கியிருக்கோம். அவங்களே நம்ம சொன்னோம்னா சூப்பராக பக்குவத்தில் வெட்டி கொடுத்துருவாங்க. ஆனால் மீன் வாங்கினா நல்லா இந்த மாதிரி ரொம்பையும் கொல கொலம் இல்லாமல் நல்லா கெட்டியாக இருக்கணும். அந்த கெட்டியாக இருக்கிற மாதிரி மீன் வாங்கிக்கோங்க. அதான் நமக்கு குழம்புல போடும்போது நல்லா இருக்கும். இப்போ நம்ம அலசிக்கலாம். நல்லா தண்ணி ஊற்றி இது வந்து ரொம்ப ரொம்ப அளவுக்குலாம் இந்த இதெல்லாம் வந்து அவங்க ஈஸியாகவே க்ளீன் பண்ணிடுவாங்க. அந்த நம்ம வீட்டில் வந்து க்ளீன் பண்ணும்போது இந்த மாதிரி லேசாக அந்த கருப்பு இதெல்லாம் அந்த வயிற்று பகுதியில் இருக்கும். அதை மட்டும் நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துடணும். அவ்வளோதான். இந்த மாதிரி அந்த வகுத்து பகுதியில் வந்து இந்த லேசாக கருப்பாக இருக்கும், அதை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான். இதை க்ளீன் பண்ணியாச்சு. இந்த மாதிரி க்ளீன் பண்ணி தனியாக ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. அதேமாரி இப்போ மண்டை பகுதி அதுலேயும் இந்த மாதிரி கொஞ்சம் கருப்பாக அந்த மாதிரி இருக்கும். அதையும் நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி அந்த கருப்பு பகுதி, மண்டை பகுதியில் இருக்கக்கூடிய கருப்பு பகுதி எல்லாத்தையுமே இந்த மாதிரி நீக்கிருங்க. முழு மீனையும் நல்லா சுத்தப்படுத்தி இந்த மாதிரி கழுவி தனியாக எடுத்து வச்சுக்குவோம். எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். க்ளீன் பண்ணி ஒரு தடவை தான் க்ளீன் பண்ணியிருக்கோம். ஆனால் ஒரு 2 தடவையாவது நம்ம தண்ணியில் 2-3 தடவையாவது நல்லா கழுவி எடுத்துக்கிறணும். அதாவது மீனை அலசி கட்டு, கறியை அலசாம கட்டு அப்படிம்பாங்க. மீனை வந்து எத்தனை தடவைனாலும் கழுவி தான் நம்ம பயன்படுத்தணும். ஆனால் கறியை வந்து ரொம்ப கழுவக்கூடாது. அது மாதிரி இருக்குது, ஒரு பழமொழியே இருக்குது. அதனால் நம்ம மீனை வந்து 2-3 தடவை நல்லா சுத்தமாக கழுவிட்டு இப்போ நல்லா சுத்தமாக கழுவியாச்சு. இப்போ எடுத்து நம்ம தனியாக தட்டில் வச்சுக்கலாம். அயில மீன் நல்லா சுத்தப்படி எடுத்தாச்சு. எடுத்த பிறகு இந்த மாதிரி ஒரு குண்டானில் போட்டு நம்ம இதை வந்து ஒரு மசாலா தடவி நம்ம அதில் அப்படியே வச்சிடணும். அரை டீஸ்பூன் போல் தூள் உப்பு, மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனு போட்டு இது எல்லாத்தையுமே தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். சேர்க்காம அந்த ஏற்கனவே அந்த மீனில் இருக்கிற அந்த தண்ணி ஒட்டின தண்ணியே போதும். அதுலேயே தண்ணி கொஞ்சம் லைட்டாக நமக்கு விட்டு வந்துக்கிட்டே இருக்கும். நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்து விடும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம மீன் வந்து இந்த காரம் சாரமாக அந்த காரமும் உப்பும் நல்லா மிக்ஸ் ஆயிரும். மிக்ஸ் ஆனோடனே நம்ம குழம்புல போட உடனே டேஸ்ட் நல்லா கிடைக்கும். அதுக்காகத்தான் இப்போ இந்த மாதிரி நல்லா மசாலாவை தடவி நல்லா அப்படி வச்சிருங்க. அது வாட்டில் ஒரு வாரமாக இருக்கட்டும். மீன் குழம்புக்கு நம்ம மசாலா ரெடி பண்ண போகிறோம். மசாலுக்கு வந்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு கப்பு இந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு சின்ன வெங்காயத்தை நல்லா உரிச்சு வச்சிருக்கேன். அதை முழுசாவே இதில் சேர்த்துருங்க. வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 150 கிராம் இருக்கும். இடையில பார்த்தா ஒரு 150 கிராம் இருக்கும். அந்த எண்ணெயில நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எண்ணெயில் வந்து இந்த வெங்காயத்தை வந்து முழுசாலாம் வதங்க வேண்டாம். சும்மா ஒரு பாதி அளவுக்கு வதங்கினா போதும். அந்த அளவுக்கு லேசாக வதங்கின உடனே நம்ம இங்கே ஒரு 2 தக்காளி, பெரிய தக்காளியை 2 தக்காளி வெட்டி வச்சிருக்கோம். அதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி கொடுங்க.
கருவேப்பிலை ஒரு 2 கொத்து நல்லா உருவி போட்டுருங்க. நம்ம வந்து மீன் குழம்பு பொறுத்த அளவில் வந்து கருவேப்பிலை வாசனை தான் நல்லாயிருக்கும். தக்காளி வெங்காயமும் இந்த அளவுக்கு நல்லா பாதி அளவுக்கு மேலே வதங்கி வந்த உடனே நம்ம இதில் மசாலா சேர்த்துக்க போகிறோம். 1 டீஸ்பூன் தான் காஷ்மீர் சில்லி தான் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் ஒரு 2 டீஸ்பூனு. நம்ம வீட்டில் இருக்கிற சாதாரண குழம்பு மிளகாய் தூள் தான். அந்த குழம்பு மிளகாய் தூளில் ஒரு 3 டீஸ்பூனு. அதாவது குழம்பு மிளகாய் தூள் வீட்டில் இருக்கிறத நம்ம சேர்த்தோம்னா அந்த குழம்பு வந்து நல்லா கெட்டியாகவும் நல்லா சூப்பராக கிடைக்கும் டேஸ்ட். ஏன்னா அதில் எல்லாமே நமக்கு மிக்ஸ் ஆகி இருக்கிறதுனால. எல்லாத்தையும் இந்த மசாலாவையும் இதையும் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விடுங்க. இப்போ நமக்கு ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்ட பிறகு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இந்த இதில் இந்த மசாலாவை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்குவோம். இப்போ நம்ம மீன் குழம்பு அந்த தாளிப்பு போட்டு மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம ஒரு மண்சட்டியில் வச்சா ரொம்ப மணக்க மணக்க நல்லா அருமையாக இருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் வந்து ஒரு 50 ml எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் ஊற்றி நல்லா சூடாயிருச்சு. சூடான உடனே ஒரு அரை டீஸ்பூன் போல் கடுகு மட்டும் போட்டு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச உடனே ஒரு அரை டீஸ்பூன் போல் வெந்தயம், அந்த வெந்தயத்தையும் போட்டு அதையும் நல்லா அந்த எண்ணெயிலையும் லேசாக பொரிய விடுங்க. 6 பல்லு பூண்டு, பெரிய பல்லு பூண்டு நல்லா தட்டி வச்சிருக்கேன், நசுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம் நம்ம. அதையும் இந்த எண்ணெயில சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அந்த எண்ணெயில நல்லா ஒரு கால்வாசி அளவுக்கு நல்லா வதங்க விடுங்க. இங்கே ஒரு சின்ன வெங்காயம் 50 கிராம் இருக்கும். 50 கிராம் உள்ள ஒரு 10-15 வெங்காயம் இருக்கும். அதை நல்லா பொடுசாக வெட்டி வச்சிருக்கேன். வெட்டி நீட்டாக வெட்டி வச்சிருக்கேன். அதையும் நம்ம இந்த பூண்டு போட்டு ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு பிறகு இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். நம்ம சின்னதாக ஒரு 3 பச்சை மிளகா 2ஆ கீறி வச்சிருக்கேன், அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். கருவேப்பிலை வந்து மீன் குழம்புல சேர்க்கும் போது நல்லா வாசமாக நல்லா இருக்கும். அதனால் கூட ரெண்டே சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயமும் அந்த பூண்டு நல்லா வெந்து வரட்டும். இதுக்கு தேவையான அந்த குழம்புக்கு தேவையான உப்பு நம்ம போட போகிறோம். நம்ம ஏற்கனவே ஒரு அரை டீஸ்பூனு அந்த மசாலா தடவி மீனில் வச்சுருக்கோம். அது போக இதில் 1 டீஸ்பூனு குழம்புக்கு தேவையான உப்பு போட்டிருக்கோம். அப்புறம் நம்ம செக் பண்ணிட்டு தேவையான போட்டுக்கலாம். இப்போ இதை போட்டு நல்லா வெங்காயமும் அந்த பூண்டும் நல்லா வதங்கி வரட்டும். பச்சை மிளகாயெல்லாம் வதங்கி வரட்டும். நல்லா வெங்காயமும் பூண்டும் அந்த பச்சை மிளகாயும் நல்லா வதங்கி வந்துருச்சு. மசாலா வந்து நல்லா அந்த வெங்காயம் தக்காளி அந்த மசாலா எல்லாம் இந்த மாதிரிக்கு பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கோம். நம்ம இதில் சேர்த்துடலாம். அடுப்பை கொஞ்சம் சிம்மு பண்ணிட்டு நம்ம மசாலா இதில் சேர்த்துருங்க. ஊற்றுனதுக்கு பிறகு இப்போ நம்ம ஜாரை கழுவிட்டு இந்த ஒரு கப் தண்ணி அதில் அப்படியே ஜாரை கழுவிட்டு நம்ம இதில் சேர்த்துடலாம். அந்த மசாலா தண்ணியும் சேர்த்துருங்க. கழுவிட்டு கலந்து விட்டோன்னே நம்ம குழம்பு நல்லா திக்காக இருக்கும். நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிக்கிற நேரத்தில் புளியை கரைச்சிக்குவோம். புளி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக, அதாவது சின்ன நெல்லிக்காய் சைஸ் இருந்தாலே போதும், இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். இந்த புளியை நான் வந்து 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நல்லா ஊற போட்டு வச்சிருக்கேன். அதனால் நல்லா கரைச்சிட்டு எடுத்துக்குவோம். அந்த கொதுக்கெல்லாம் எடுத்துட்டு வடிகட்டிட்டு அந்த இருக்கிற தண்ணி அப்படியே இதில் இருத்துடலாம். இந்த மசாலா நல்லா வேகட்டும். அந்த புளி தண்ணியும் அந்த மசாலாவும் நல்லா கொதிச்சு வேகணும். நல்லா குழம்பு திக்காக ரெடி ஆயிடுச்சு. பாரதி ராஜா முதல் மரியாதை படத்துல எப்படி நம்ம அந்த சிவாஜி கணேசனுக்கு அந்த ராதா எப்படி மீன் குழம்பு வச்சு கொடுப்பாங்க அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்ல அருமையா இருக்கும். இப்போ இந்த இடத்துல நீங்க வந்து மசாலா தடவி வச்சிருக்கோம். அதை அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து உள்ள மசாலா நீந்த விட்டுருங்க. தண்ணியில தான் நீந்தி பழகிருக்கும். இன்னைக்கு மசாலா நீந்துது. அவன் யார் பெத்த பிள்ளையோ.
சேர்த்துட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷம் விட்டுருங்க. உடனே நம்ம கிண்ட வேண்டாம். நல்லா அது அந்த இருக்கிற ஹீட்லேயும் நீங்கள் இந்த இடத்துல வந்து அடுப்பை வந்து ரொம்ப ஹெவியாக வைக்க வேண்டாம், மீடியமாகவே வச்சுக்கலாம். ரொம்பையும் வெந்துருச்சுன்னா மீன் வந்து கலைஞ்சிரும். அதனால் ரைட்டாக அந்த ஒரு மீடியமான ஹீட்லேயே நல்லா வெந்து வரட்டும். ரொம்பையும் கரண்டி போட்டு அடிக்கடி பரட்ட வேண்டாம். இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் நல்லா ஒரு பெரிய சில்லாக எடுத்துக்கோங்க. சில்லாக எடுத்துட்டு இந்த ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் தேங்காய் பால் நல்லா திக்கான பால் எடுத்து கடைசியாக நம்ம இறக்க போகிறதுக்கு ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி மட்டும் தேங்காய் பாலை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம மீன் வந்து குழம்புல போட்டு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் அவ்வளோதான். 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 8 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு அந்த மீன் நல்லா வெந்து ரெடி ஆகி, அதனால சூப்பராக இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடலாம். இன்னைக்கு சூடாக சோறு இருக்கு. அப்படியே இலையை பரப்பி மேலே சோறை அப்படியே குவியலை வச்சு அப்படியே எடுத்து அப்படியே மேலே ஒரு மீன் முழுசாக அப்படியே குழம்பு அப்படியே அந்த சோத்துல போட்டு நல்லா அந்த கெட்டி குழம்பு இந்த ஒரு உருண்டை டேஸ்ட் அப்படியே அள்ளுது. அந்த கார சாரம், அந்த புளிப்பு, அந்த மீனோட டேஸ்ட் எல்லாம் பார்க்கும்போது அப்படி சாப்பிடும்போது அப்படி நெத்தி சுருங்கணும், அப்படி நெத்தி சுருங்கி அப்படி விரியணும். அப்பதான் நமக்கு அதை ரசித்து சாப்பிட்றோம் அப்படின்றத நமக்கு தெரியும். நல்லா அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு அயில மீன் குழம்பு. இதே போல நீங்களும் உங்க வீட்டில் ஒரு நான்வெஜ் செய்யணும், மீன் எடுத்தீங்க அப்படின்னா இந்த மீன் எடுத்து இந்த நம்ம சொன்ன மெத்தட்ல அழகா தயார் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்ற கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.